தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகளை திமுக தான் பிரித்து விட்டது. அண்ணன் சீமான் பேச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி 7% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கும். ஆனால் இந்த திமுக தான் நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமிய மக்கள் வாக்குகளை பொய்யான பரப்புரை மேற்கொண்டு, அதாவது நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம், நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம் என்ற பொய்யான பரப்புரை மேற்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய இஸ்லாமிய மக்கள் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் வாக்குகளை பிரித்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த சீமான் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலியை நீங்களே பாருங்க தமிழ் நெஞ்சங்களே.
என்னோட விழுக்காடு வந்து 7% நீங்க சொல்ல முடியாது. அது திமுகவுடைய பொய்யான பரப்புரை இருக்கு. நான் பிஜேபியின் பி டீம்னு சொல்லி எனக்கு வாக்கு செலுத்தினா மோடி வந்துடுவார், பிஜேபி வந்துருவார்னு சொல்லி வம்படியா அவங்க செஞ்ச பரப்புரை. அதுல கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு எனக்கு சுத்தமா விழ விடாம பாத்துக்கிட்டாங்க. பெரும்பாலும் நடுநிலையாளர்கள் வாக்கு அது விழல. அப்ப அந்த மாதிரி சூழல்ல அது எங்க அண்ணன் கமலஹாசன் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாக்கை பிரிச்சுட்டாங்க. இதெல்லாம் சேர்த்தா என்னோட விழுக்காடு வேற மாற்றுன்னு நின்று நினைக்கிறேன். இப்போ வந்து அதை நீங்க வந்து நான் போய் அவங்களோட சேர்ந்தேன்னா 7 இல்லை, எனக்கு 1.7 விழுமானே தெரியாது, சுழி 0.7 விழுமானே தெரியாது. அதனால இந்த கூட்டணிங்கிற பேச்சு அதுக்கு இடம் இல்லை. அது அது இதை விடலாம் நெருக்கடி நான் பார்ப்பேன். இதை விட நாங்கள் பார்த்துருக்கோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.